அன்பு ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறப்பு தகவலோடு தான் வந்திருக்கோம். ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? அன்பு சிம்ம ராசி நேயர்களே, ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்மத்தில் கேது, ஏழு ராகு. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், லக்னத்திலேயோ சந்திரன் கூடயோ கேது இருந்தால் அவங்க ஞானம் அதிகமாகும். நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ளும் ஆற்றல் உண்டு. இப்போத்தான் நண்பர்களை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும், கணவனை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும், மனைவியை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும், உற்றார் உறவினர்களெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கேது வந்தோடனே அப்படியே எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் விரக்தி கொண்டு போவாங்க. அப்படியா இப்படியா, நம்ம அதை செய்யலாமா செய்ய வேணாமா, கடன் கேட்கலாமா கேட்க வேணாமா, கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு கேட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு உறவுகள்லாம் யார் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ராகு பகவான் ஏழில் உட்காந்துருக்கிறதுனால ஜாதி மாற்றங்கள் ஏற்பட்டு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குலம் மாறி கோத்திரம் மாறி கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்க இந்த பலனை விட்டு விடாதீர்கள். குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது? குடும்ப சூழ்நிலை எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பத்தில் இருந்த வழக்குகள் நிறைய பேர் பிரிஞ்சு போனாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, உறவுகளை பற்றி தெரிந்து கொள்வீர்கள்னு சொல்லியிருக்கேன், பிரிஞ்சவர்கள் ஒன்று சேருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? பணம் காசு கேட்டோம்னா எவனும் கொடுக்க மாட்டான், வாங்கன்னு கூப்பிட்டா எல்லோரும் வருவாங்க. நீங்களும் அதே மாதிரி போயிட்டு வந்துக்கோங்க. இளைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இளைய சகோதரர்கள் எல்லா இடத்துலையுமே வெற்றி பெறுவார்கள். ஒரே ஒரு குறை இருக்குது, கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த வருஷமும் தடைகளில் தான் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா மருத்துவரை பார்த்து அணுகிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவத்தின் மூலம் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு இருக்குது. இந்த டாக்குமெண்ட் வைக்கிறது, கையெழுத்து போடுறது, நகை அடமானம் வைக்கிறது எதையுமே திருப்ப முடியாது. பயணங்கள் மேற்கொள்வது மூலம் பெரிய நற்பலன்கள் இல்லை. வெளிநாட்டு பயணங்கள் மூலம் பெரிய சிறப்புகள் இல்லை. அதனால் நீங்கள் உள்நாட்டிலே இருந்துக்கிறது, இடம் மாற்றி வேலைக்கு போகிறது உத்தமம், போதுமானது. அம்மாவுக்கு எப்படி இருக்குது? வாகனம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா அப்படின்னா, வீடு வந்து கட்டின வீடுக்கு மேலே கட்டலாம். புதிய வீடு கட்டுறதுல கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் இருக்குது. அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் அவ்வளோ ஒன்றும் திருப்தியாக இல்லை, கொஞ்சம் பொறுமையாக தான் போய்க்கிறணும். சிம்மராசிக்காரவங்களுடைய அம்மாவுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறதுனால கொஞ்சம் மாத்திரை மருந்துகள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது நல்லது. இந்த இந்த பத்திரகாளி அம்மன் வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி மாரியம்மன் அப்படின்னு ஒரு வழிபாடு இருக்குது. இந்த ரெண்டு கோயிலும் பக்கத்தில் தான் இந்த சிம்மராசி இருக்கும். அப்படியே இல்லைனாலும் நல்ல உக்கரமான அம்மன் கோயில் பக்கத்தில் தான் இந்த சிம்மராசிக்காரவங்க இருப்பாங்க. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னாங்க இப்போ வந்து சர்ப்பமுள்ள கோயிலுக்கும் போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. புத்திர பாக்கியத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, புத்திர பாக்கியம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய புத்திர பாக்கியமாக இருக்கும். சிம்ம ராசிக்கு வந்து இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் மூலியமாக நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. அதில் பெண் குழந்தைகளுக்கான அதிக வாய்ப்பு சிம்ம ராசிக்கு இருக்குது. அதை அந்த வா அந்த வாய்ப்பை வந்து இந்த டயத்தில் உற்றாமல் பார்த்துக்கிறணும். அதே மாதிரி இந்த ஐயுயுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஐயூவி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மருத்துவத்து மூலமாக குழந்தை பாக்கியம் இது பண்ணுறது. பதினெட்டு வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, பத்து வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு சொல்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு பூராமே இப்போ குழந்தை பாக்கியத்தில் ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்கிறது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. கணவன் மனைவிக்கு தொடரும் சண்டைகள், சண்டை தொடரும், அமைதியாக இருந்துக்கணும்னா எந்த பேச்சும் வேண்டாம், பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. இப்போ ஏதாவது விரும்புனீங்கன்னா உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் திருமணம், நினைத்த திருமணத்தை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் பிரச்சனை, கல்யாணம் பண்ணிவிட்டு பிரச்சனை சண்டை போட்டுக்கோங்க, அவ்வளோதான் விஷயம். சிம்ம ராசிக்காரங்க ரைட்டு. எட்டாம் இடம் ஆயில் சம்மந்தமான ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த விதமான கவலையும் பட வேண்டியதில்லை. திடீர் அதிர்ஷ்டத்தை எப்போதுமே எதிர்பார்க்க வேண்டாம். சிம்மராசி வந்து உழைப்பால் உயரக்கூடியவர்கள், அதனால் பெருசாக ஒன்றும் அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. அதனால் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் உண்டு, ஊதியத்துக்கேற்ற உழைப்புகள் உண்டு. பெரிய திடீர் அதிர்ஷ்டங்கள் எதுவும் இல்லை. தந்தை மூலம் அனுகூலம் பெறக்கூடிய ராசியில் சிம்ம ராசி உண்டு. தந்தைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை கிடைக்கல, அப்பா வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க, இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு. சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அப்பாவுக்கு வேலை கிடைக்கும். சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அப்பா வந்து வீடு கட்டுவார். சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அப்பாவுக்கு ராஜயோகம் ஆரம்பிக்கும். இப்படி வித்தியாசம் உண்டு. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் தந்தைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவரோடதில் எந்த குறையும் இல்லை. உங்களுக்கு அவர்னால் ஆதாயம்தான் உண்டு. வெளிநாடு கடவுள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்படையும். சிம்ம ராசிக்காரங்க வெளிநாடுலாம் போயிட்டு வரலாம். வெளிநாடு போகும்போது நீங்கள் வந்து கண்ட்ரி மாற்றி போவீங்க. அதாவது நீங்கள் ஒரு கண்ட்ரி திங்க் பண்ணுவீங்க, அந்த வே கண்ட்ரி வேறு கண்ட்ரியில் போய் நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை, அப்படி ஒரு சேஞ்சஸ் உண்டு. ஆனால் அங்கே உங்களுக்கு நண்பர்கள் பெரிய உதவிகள் செய்வாங்க. வேறு மதத்து நண்பர்கள் மூலம் சிம்ம ராசி ராஜயோகம் பெறுவார்கள் அப்படின்றது உண்மைதான். தொழில் பர்ஃபெக்டான தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ மேலும் மேலும் உயர்ந்து வருவீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது, எந்த கவலையும் வேண்டியதில்லை. புதிய தொழில் செய்யணும் முயற்சி பண்ணுறவங்க புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், ஜாதகம் நல்லா இருந்தால். ஏன்னா கோச்சாரம் நல்லாயிருக்கு. அப்போ ஜாதகமும் தொழில் பண்ணக்கூடிய ஜாதகமாக இருந்தால் நல்லது. ஏன்னா பத்து லக்கணத்துக்கு பத்து கூடிய எட்டு கூட போயிடக்கூடாது, லக்கணத்துக்கு சந்திரன் ஆறு எட்டில் மறைஞ்சிடக்கூடாது, குருவும் சனியும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் தொழில் பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் தானே கோச்சாரத்தில் பலன் சொன்னீங்க அப்படின்னா இந்த தசாபுத்தியும் இந்த அமைப்பும் நல்லா இருந்து இப்போ ஆரம்பிக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மூத்த சகோதரருக்கு பெரிய வாய்ப்புகள் பெருசாக இல்லை. ஆனால் வெளிநாடு வாய்ப்புகள் மட்டும் இருக்குது. வெளிநாடு போனாலும் சொற்ப சம்பளத்தில் வேலை செய்வார். சரி, எப்படி பணம் சேமிப்பு, இல்லற சுகம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா அதில் எந்த குறையும் இல்லை. சிம்மராசிக்காரவங்களுக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எடுத்த காரியங்கள்லாம் நடைபெறும். ஏதாவது சின்ன சேமிப்பாக தொடங்குவீங்க, அந்த சேமிப்பு உங்களை காப்பாற்றும். இதுதான் ராகுனுடைய பயிற்சி பலன்கள். இப்போ கேது எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தா ஜென்மத்திலே கேது, ஞானம் கிடைக்கும், தனம் வெளியேறும். அதனால் பார்த்துருந்துக்கிறணும். குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா குடும்பத்திலேருந்து வெளியில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. குடும்பத்தில் இருந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடியது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் வேலை கிடச்சி அடிக்கடி வந்து காலையில் ஆறு மணிக்கு மேலே புறப்படுற மாதிரி, நைட்டு பத்து பதினொரு மணிக்கு தான் வர்ற மாதிரி அந்த மாதிரி அமைப்பு தான் இருக்குதா ஒழிஞ்சு உங்களுக்கு வந்து காலையில் போயிட்டு நல்லா ஒரு ரெண்டு நாள் லீவ் கிடச்சி மூணு நாள் லீவ் கிடச்சுன்னு இருக்க முடியாது. அதனால் அலைச்சல் திருச்சலாக இருக்கும், அதை பார்த்துக்குங்க. சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் விரயங்கள் நீங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. புத்திரர் சார்ந்த விஷயத்தில் ராகுக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா புத்திரர்கள் விஷயத்தில் வந்து ஒரு சின்ன குழப்பம் இருந்தால் கூட அதுக்கு பின்னாடி நார்மல் ஆயிரும். உங்களுக்கு இந்த கேது பகவானால் என்ன ஒரு சிறப்பு கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முதல்ல ஆரம்பத்தில் புத்திரர்களை வருமா அது வருத்தமும் வருமானமும் இருக்கும். அதுக்கடுத்து வருமானமும் வருத்தமும் இருக்கும். அப்படி பார்த்துக்கணும். இந்த மாதிரி ரெண்டு ஒரு குழப்பத்தை தரக்கூடியதான் இந்த புத்திர சம்பந்தமான விஷயத்தில். ஆனால் புத்திரர்களுக்கு நீங்கள் திருமண ஏற்பாடு பண்ணுறது அவ்வளோ திருப்தி இல்லை. தந்தை பார்க்கட்டும், அந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணிக்கங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னா கடன் மேலும் கடனாகும், அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். திருமண வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குது? அவர் ஒரு பக்கம் கூப்பிடுவாருங்க, நான் ஒரு பக்கம் கூப்பிடுவேங்க, அதனால் ரெண்டு பக்கம் போகாமல் வீட்லேயே இருக்கேனுங்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா யாருக்கு ரெண்டு பேருக்கும் முடிவு எடுக்க முடியாது. அவர் ஒரு ஐடியா பண்ணார், அவர் கோயிலுக்கு கூப்பிடுவாரு, நீங்கள் சினிமா கூப்பிடுங்க, எதுக்கு வம்பு வழக்கு, ரெண்டு பேரும் சும்மா போவோம், வேணா நண்டு வடைய வண்டியை நிப்பாட்டிட்டு நடந்து போவோம், நீங்கள் புறப்பட்டு போய் பாருங்கள், பெட்ரோல் ட்ரை ஆயிரும், கார் பாருங்க வண்டி ஏதாவது ஒரு பிர பிரச்சனையை தொந்தரவுகளை கொடுக்கும். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தப்பு தப்பாக போகும். அதனால் வேறு குழந்தைகள் எடுக்கிற முடிவு பிரகாரம் நீங்கள் போயிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ஆயில் சம்பந்தமாக எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தந்தை வழி ஆதாயங்கள் ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது. தாய் வழி சுகங்கள் குறைஞ்சிருந்தாலும் தந்தை வழி ஆதாயம் நல்லா இருக்குது. தந்தைக்கும் தாய்க்கும் ரொம்ப சிறப்படையக்கூடிய காலமாக இருக்குது. அது வந்து நோய் சார்ந்த விஷயத்தில். அடுத்தது தொழில் சார்ந்த விஷயத்தில் கடன் ஆகும், கொஞ்சம் பார்த்து பண்ணணும். என்ன மாதிரி இந்த கமிஷன் தொழில், இந்த மருத்துவம் தொழில், மெடிக்கல் ஷாப்பு இந்த மாதிரி செய்கிறாங்க இல்லையா, கெமிக்கல், இந்த மாதிரி தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது லாபம் சார்ந்த விஷயம், மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அருமையான வெளிநாட்டு யோகம் உண்டு. அவங்க எடுத்த காரியமெல்லாம் சிறப்படையும். படிப்பு விஷயத்தில் இருக்கவங்கெல்லாம் படிச்சு இப்போ முடிப்பாங்க. இதை நீட் எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க சிம்ம ராசிக்காரங்க வீட்டில் இருந்தாக்கா அவங்க வீட்டில் இருக்க நீட் எக்ஸாம் எழுதுறவங்களாம் வெற்றி பெற்றுருவாங்க. அந்த அளவுக்கு நற்பலன்கள்ல இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சில சம்பவங்களை நீங்கள் சந்திப்பீங்க. அதுதான் உங்களுக்கு பிரேக்கிங் பாயிண்ட். அதில் கெட்டதும் நடக்கலாம், அல்லது அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உச்சத்தையும் அடைவீர்கள். சரி, சேமிப்பு எப்படி இருக்குது அப்படின்னா சேமிப்பு உண்மையிலே பிரமாதமாக இருக்குது. இந்த வருடம் வந்து சிம்மராசிக்காரவங்க கேது பெயர்ச்சினால் நல்ல சேமிக்கும் ஆற்றலை பெறுவீங்க. அதே மாதிரி இப்படி நம்மளால் ஒரு ஐடியா பண்ணி சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த சிம்ம ராசிக்கு பலன் வந்து கேது பலன் வந்து ஜென்மத்தில் இருந்தாலும் மற்ற விஷயங்களில் நல்லாயிருக்கு. பயணங்கள் மூலம் வெற்றி, குழந்தைகள் மூலம் பாக்கியம், தந்தை வழி ஆதாயம், தொழிலில் புரட்சிகரமான வருமானம் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இந்த ராகுகேது பெயர்ச்சி பலன்கள். சரி, எப்படி இருக்குதுன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
கெடுதலும் இல்லை, நற்பலன்களும் இல்லை. ஆனால் வாழ்க்கையை சமப்படுத்தி ஓட்டலாம். இதில் ரெண்டு விஷயம் சிறப்பான விஷயம் இருக்குது. காதல் திருமணமான ஆகும், மதம் விட்டு மதம், ஜாதி விட்டு ஜாதியாகக்கூடிய திருமணமாகும். புத்திர பாக்கியத்தில் ராஜ யோகம் அடைவீர்கள்.